எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ எல்லாருக்கும் முதற்கல் வந்து பொங்கல் வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். இப்போ நம்ம வந்து koinpairல வந்து புதுசாக ஒரு சிஸ்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க, ப்ரொமோஷன், சரிங்களா? ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி நான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ இதை பற்றி டீட்டெயிலாக வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? ஒரு அருமையான பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியை பற்றி இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். Thank you friends. வாங்க இப்போ வந்து koinpair open பண்ணிக்குவோம். இதில் பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் பார்த்தீங்களா, ப்ரொமோஷன்னு ஒரு நியூ ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எதுக்காக கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறத பற்றி கிளியராக பார்க்கலாம். ஸோ இப்போ கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிட்டோம் அப்படின்னா நான் வந்து ஏற்கனவே ரிஜிஸ்டர் பண்ணிட்டேன். ஸோ எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் நேமு, உங்களோட ஃபோன் நம்பரு, நீங்கள் எந்த கண்ட்ரியை சேர்ந்தவர், எந்த டிஸ்ட்ரிக்கு, உங்களோட பின்கோடு நம்பர், சரிங்களா? இதை சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு இது கிடச்சிரும், சரிங்களா? ப்ரொமோஷன் ரெவன்யூ இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆயிரும். இதில் வந்து பாருங்கள் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது earning stable for WhatsApp and Facebook, சரிங்களா? ஃப்ரீயாகவும் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ஃப்ரீயாகவும் இதில் வந்து ரெஃபரல் லிங்கை வச்சுட்டு ஃப்ரீயாக வந்து இன்கம் எடுத்துக்க முடியும். ஃப்ரீயாக பண்ணுறவங்களுக்கு 0.06 கொடுக்குறாங்க, சரிங்களா? மினிமம் வித்ட்ராவல் வந்து $10, சரியா? மொத்தம் வந்து 6 பேக்கேஜ் இருக்குது. வாட்ஸ்அப், Facebook வந்து ப்ரொமோஷன் பண்ணணும், அதை நான் சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு பேக்கேஜ் வந்து 0.44, செகண்ட் பேக்கேஜ் வந்து 0.67, 0.89, 1.11, 1.33, 1.56, சரிங்களா? மினிமம் வித்ட்ராவல் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி $25, $35, $45, $60, $70, $80. இது வந்து Facebook ப்ளஸ் வாட்ஸ்அப். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பு, Facebook, instagram மூணுமே சேர்ந்து, நீ மூணுமே சேர்ந்து ஃப்ரீயாக பண்ணும்போது 0.08 ஏர்னிங்ஸ் கிடைக்கும், டெய்லி ஏர்னிங்ஸ் கிடைக்கும். வித்ட்ராவல் வந்து $10. அதே மாதிரி Package 1 வந்து 0.5, 0.72, 0.94, 1.17, 1.39, 1.61, சரிங்களா? ஸோ மினிமம் வித்ட்ராவல் வந்து பார்த்தீங்கன்னா $25, $35, $45, $60, $70, $80. ஸோ இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்க முடியும், சரியா? இது என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதாவது இப்போ இந்த ஒரு இமேஜ் கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? இந்த இமேஜை வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ டவுன்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஓப்பன் ஆகும், சரியா? ஸோ இதை வந்து கேலரியில் வச்சுக்கோங்க. இப்போ உள்ளே போகலாம். உள்ளே போனீங்க அப்படின்னா ஸோ இதில் வந்து நான் வந்து ஏற்கனவே அப்லோட் பண்ணிட்டதுனால அது வந்து காட்ட மாட்டேங்குது. இப்போ எப்படி இருக்கும் அப்படின்னா, Facebook, ஸோ இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். whatsup status வைக்கணும், சரிங்களா? ஸோ இதை வந்து இந்த பேஜ் வந்து இப்படி வரும். Koinpair a platform for people, இன்றைய முதலீடு நாளைய வரலாறு, koinpair வழங்கும் வருமான வாய்ப்புகள், சரிங்களா? கேஆர் டோக்கன் 10 மடங்கு லாபம், whatsup status மற்றும் Facebook Instagram post பண்ணுறது, சரிங்களா? இப்போ இது வந்து டவுன்லோட் பண்ணிங்கன்னா இந்த இமேஜ் வந்து டவுன்லோட் ஆயிரும், சரிங்களா? டவுன்லோட் ஏற்கனவே பண்ணாத மாதிரி இதை வந்து நீங்கள் ஸ்டேட்டஸாக வைக்கணும். ஸ்டேட்டஸாக வச்சு மினிமம் வந்து 20 வியூஸ் வந்து போகணும். அந்த 20 வியூஸ் போனதுக்கப்புறம் 21வது வியூஸில் அதுக்கு மேலே எவ்வளோ வந்தாலும் சரி, நீங்கள் வந்து அதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த உள்ளுக்குள்ளே வந்து ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதிலே வந்து பார்த்தீங்கன்னா அப்லோடுன்னு இருக்கும். அப்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து இந்த கீழே பார்த்தீங்களா ப்ரொமோஷன் ரெவன்யூ, சரிங்களா? இதில் வந்து உங்களுக்கு வந்து ஆட் பண்ணிடுவாங்க, இந்த ப்ரொமோஷன் ஆட் பண்ணுவாங்க. இதன் மூலம் என்ன ஆகும் அப்படின்னா இந்த whatsup status பார்க்குறவங்க நிறைய பேர் பார்த்துட்டு உங்கள்கிட்ட வந்து என்கொயரிக்கு வருவாங்க. அதன் மூலம் உங்கள் பிஸ்னஸ் வந்து டெவலப் ஆகும், சரிங்களா? இதே மாதிரி Facebook கில் வந்து நீங்கள் போஸ்ட் போடணும், instagram லேயும் போஸ்ட் போடணும். போஸ்ட் போட்டு அந்த லிங்க் வந்து எடுத்து இந்த வாட்ஸ்அப்பு வரிசையாக இருக்கும், Facebook, instagram, பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப், இது மூணையும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு வந்து இந்த ரெவன்யூ வந்து ஆட் ஆகும், ப்ரொமோஷன் ரெவன்யூ. நான் இன்றைக்கி தான் கொடுத்துருக்கிறேன். அடுத்து வந்து நாளைக்கு வந்து இந்த ரெவன்யூ ஆட் ஆகும்போது அதை நான் ஒரு செப்பரேட்டாக வீடியோ போடுறேன், சரிங்களா? இதில் என்னென்னா நீங்கள் வந்து ஃப்ரீயாக கூட நீங்கள் இன்கம் எடுக்க முடியும், சரிங்களா? பாருங்களா, இதில் போட்டிருக்காங்க பாருங்கள், ஃப்ரீயாகவே வந்து இப்போ யார் உங்கள் அப்ளைனுக்கு யாராக அனுப்புகிறாங்க அப்படி லிங்கை வச்சு நீங்கள் போஸ்ட் போட்டு அதன் மூலம் சம்பாதிக்க முடியும், சரிங்களா? ஸோ ஃப்ரீயாகவும் இன்கம் எடுக்கலாம், நீங்கள் பேமெண்ட் பண்ணியும் நீங்கள் இன்கம் எடுக்கலாம். ஸோ அதான் வந்து koinpairல வந்து அருமையாக பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து எப்படி வேலெட்டில் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா வேலெட்டில் போய் பார்த்துக்க முடியும். இப்போ வந்து பாருங்கள், இதில் வந்து பார்த்தீங்கன்னா Ad watching ரெவன்யூ இருக்குது, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து ஒவ்வொன்றா வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் வாலெட், இப்போ ஐஎன்ஆர் வாலெட் போனீங்க அப்படின்னா இந்த பாருங்கள், ஆட் வாலெட் வந்து பார்த்தீங்கன்னா $1.5 நான் வச்சுருக்கிறேன். ப்ரொமோஷன் வாலெட் புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ப்ரொமோஷன் வாலெட்டில் வந்து இந்த அமௌண்ட் வந்து ஆட் ஆகிட்டே வரும், சரிங்களா? ஸோ இதன் மூலம் வந்து நீங்கள் இன்கம் எடுக்க முடியும், ரெஃபர் பண்ணி எடுக்க முடியும், இந்த ஸ்டேட்டஸ் வச்சு கூட இன்கம் எடுக்க முடியும். ஸோ அருமையான business opportunity வந்து கிடச்சிருக்கு. ஸோ அதை எடுத்து பண்ணலாங்க. இந்த நான் நம்பர் தரேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். ஐடி போட்டு கொடுக்குறேன். நீங்கள் வந்து நல்ல சீக்கிரமே சம்பாரித்து ஒரு நல்ல மாற்றத்தை, லைஃப் சேஞ்சிங் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தி தர முடியும் எங்களால், சரிங்களா? ஸோ கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you friends. இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கான்டாக்ட் பண்ணுங்கள், சேர்ந்து பண்ணுவோம். இந்த koinpair business வந்து அருமையான business opportunity, சரிங்களா? வேற ஒரு வீடியோவில் உங்களை நான் சப்மிட் பண்ணுறேன். Thank you friends, thank you so much.